24x7 VIDIYAL, தெளிவான சமூக பார்வை.
விடியல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது விடியல் நடத்திய தேர்தல் கருத்து கணிப்பு. இந்தியாவை ஆளப்போவது யார், நெல்லை தொகுதி யார் வசம் வரப்போகிறது என்பது குறித்த ஒரு கருத்து கணிப்பு. இந்தியாவை பொறுத்தவரையில் மொத்தம் 543 தொகுதிகளும் மொத்த வாக்காளர்கள் 97 கோடி வாக்காளர்களும் 7 கட்டமாகவும் தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் வர ஜூன் 4ஆம் தேதி வெளிவர இருக்கிறது. நெல்லை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் நேரடியாக மோதுகின்ற ஒரு தொகுதி திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதி அனைவராலும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாகவும் இருக்கிறது. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ராதாபுரம், நான்குநேரி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு தொகுதி தான் இந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் 16,54,503 வாக்காளர்களும், தேர்தல் நேரத்தில் பதிவான வாக்குகள் 10,60,461 வாக்குகளும் பதிவாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட 64.10% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை ராதாபுரம், நான்குநேரி, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம் இந்த 4 தொகுதிகள் நயினார் வசம்தான் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஆலங்குளம், பாளையங்கோட்டை காங்கிரஸ் வசம் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொகுதி முழுவதும், திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி முழுவதும் நன்கு பரிச்சயமான ஒரு நபராக இருந்தவர் நயினார் நாகேந்திரன் என்பது கூடுதலான ஒரு விஷயம். ஆகவே ராதாபுரம் தொகுதி கிட்டத்தட்ட அவருடைய சொந்த ஊர் தொகுதி, சட்டமன்ற தொகுதி என்பதால் இங்கு அவருக்கு கணிசமான வாக்குகள் விழுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நாங்குநேரி அவர் சேர்ந்த சமுதாய மக்கள் அதிக அளவில் இருப்பதால் அங்கு வாக்குகள் அதிக அளவில் கிடைக்க இருக்கிறது. ஆகவே இந்த 4 தொகுதிகள் நயினாருக்கு சாதகமாகவும், ஆலங்குளம், பாளையங்கோட்டை காங்கிரஸ் வேட்பாளருக்கு சாதகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாளையங்கோட்டை எப்பொழுதுமே காங்கிரஸ் வசமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இறுதியாக நம்ம பார்த்தோம் என்றால் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும் நாம் கணக்கிட்டு பார்த்தோம் என்றால் நெல்லை பாராளுமன்ற தொகுதி நயினார் நாகேந்திரன் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்களுடைய மக்களினுடைய எழுச்சி ஆதரவும் இந்த முறை திருநெல்வேலி தொகுதி நயினார் வெற்றி பெறுவதற்கான ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. நெல்லை தொகுதி நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி 23 தொகுதிகளிலும், திமுக 21 தொகுதிகளிலும், அதிமுக தேமுதிக 40 தொகுதிகளிலும், பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 9 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது.
அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய மற்றொரு தொகுதி கோயம்புத்தூர். இந்த கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார். அதேபோல் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் இந்த இருவரில் அதிக பெரும்பான்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி 390 தொகுதிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் பாரதிய ஜனதா கட்சி 49, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி 49% வாக்குகளையும் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 42% வாக்குகளையும் பெற்று மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் ஆட்சி அமைக்க இருக்கிறது என்பதுதான் நம்மளுடைய கருத்து கணிப்பு. நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.